தூய மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 14, இறைவார்த்தைகள் 22 முதல் 36 முடிய. அக்காலத்தில் இயேசு கூட்டத்தினரை அவ்விடத்திலிருந்து அனுப்பி கொண்டிருந்தார். அப்பொழுது சீடரையும் உடனே படகேறி தமக்கு முன் அக்கறைக்கு செல்லுமாறு அவர் கட்டாயப்படுத்தினார். மக்களை அனுப்பிவிட்டு அவர் தனியே இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலையின் மேல் ஏறினார். பொழுது சாய்ந்த பிறகும் அங்கே அவர் தனியே இருந்தார். அதற்குள் படகு கரையிலிருந்து நெடுந்தொலை சென்றுவிட்டது. மேலும் எதிர்காற்று அடித்து கொண்டிருந்ததால் அலைகளால் படகு அலைக்கழிக்கப்பட்டது. இரவின் நான்காம் காவல் வேளையில் இயேசு அவர்களை நோக்கி கடல் மீது நடந்து வந்தார். அவர் கடல் மீது நடப்பதைக் கண்ட சீடர் கலங்கி, ஐயோ பேய் என அச்சத்தினால் அலறினர். உடனே இயேசு அவர்களிடம் பேசினார். துணிவோடிருங்கள், நான்தான், அஞ்சாதீர்கள் என்றார். பேதுரு அவருக்கு மறுமொழியாக, ஆண்டவரே, நீதாம் என்றால் நானும் கடல் மீது நடந்து உம்மிடம் வர ஆணையிடும் என்றார். அவர் வா என்றார். பேதுருவும் படகிலிருந்து இறங்கி இயேசுவை நோக்கி கடல் மீது நடந்து சென்றார். அப்பொழுது பெருங்காற்று வீசியதைக் கண்டு அஞ்சி அவர் மூழ்கும்போது, ஆண்டவரே, என்னை காப்பாற்றும் என்று கத்தினார். இயேசு உடனே தம் கையை நீட்டி அவரை பிடித்து, நம்பிக்கை குன்றியவனே, ஏன் ஐயம் கொண்டாய் என்றார். அவர்கள் படகில் ஏறியதும் காற்று அடங்கியது. படகிலிருந்தோர் இயேசுவை பணிந்து, உண்மையாகவே நீர் இறைமகன் என்றனர். அவர்கள் மறுகரைக்கு சென்று கெனேசரத்து பகுதியை அடைந்தார்கள். இயேசுவை யாரென்று அறிந்துணர்ந்த அவ்விடத்து மக்கள் சுற்றுப்புறமெங்கும் ஆளனுப்பி எல்லா நோயாளர்களையும் அவரிடம் கொண்டு வந்தனர். அவரது மேலுடையின் ஓரத்தையாவது அவர்கள் தொட அனுமதிக்குமாறு அவரை வேண்டினர். தொட்டவர் யாவரும் நலமடைந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பு நிறைந்த சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் இனிய நாமத்தில் அன்பு கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கடல் மீது நடக்கக்கூடிய நிகழ்ச்சியை நாம் பலமுறை வாசித்திருக்கிறோம், தியானித்திருக்கிறோம். இந்த நாளில் நாம் மீண்டும் அதை வாசிக்கிற போது ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிற செய்தி என்ன என்பதனை சிந்திக்க உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறேன். அன்பார்ந்தவர்களே, உங்கள் எல்லாருக்கும் ஒரு கேள்வி. இயேசு செய்தது போல நீங்களும் செய்ய முடியுமா, முடியாதா?
இயேசு செய்தது போல நாமும் செய்ய முடியுமா முடியாதா? பனிமய மாதா அன்பியம் சொல்லுங்க. இயேசு செய்தது போல செய்ய முடியுமா முடியாதா? நீங்கள் இன்றைக்கி சிறப்பிக்கிறீங்க. நம்புறீங்களா நம்பலையா? நம்புறீங்க. ஆனால் இயேசு செய்தது போல செய்ய முடியுமா முடியாதா? நீங்கள் மௌனமாக சிரிக்கிறதெல்லாம் பார்க்கையில் ஒரு வேளை செய்யலாம் தான், ஆனால் அதுக்கு கொஞ்சம் டைம் வேணும்னு நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். கிறிஸ்துவிலே அன்பார்ந்தவர்களே, இயேசு பேசியது போல பேச முடியுமா? இயேசு பேசியது போல பேச முடியுமா? பேச முடியும். அவர் என்ன சொல்லி அனுப்பியிருக்கிறார்? தந்தை மகன் தூய ஆவியர் பெயரால் எல்லோருக்கும் திருமுழுக்கு கொடுங்கள், உலகெல்லாம் சென்று நற்செய்தியை அறிவியுங்கள். நற்செய்தி என்ன? இயேசுதான் நற்செய்தி. அவரை பற்றி பேச தெரியுமா தெரியாதா? தெரியும். அப்போ அவர் செய்தது போல நாம் செய்ய முடியுமா முடியாதா? சீடர்கள் செய்தார்களா இல்லையா? திருத்தூதர் பணிகளிலே நாம் பார்க்கிறோம், சீடர்கள் இயேசு செய்தது போலவே செய்தார்கள் என்று பார்க்கிறோம். இயேசு எப்படி செய்தாரோ அதை அப்படியே டிட்டோவா சொல்லுவாங்க இல்லையா, அப்படியே கள்ளக்காப்பி அடித்தது மாதிரியே நடந்திருக்கிறதா இல்லையா? என் அன்புக்குரியவர்களே, ஸ்தேவான் அப்படிங்கிற ஒரு சீடர், திருத்தொண்டர், இயேசு எப்படியெல்லாம் பேசினாரோ எப்படியெல்லாம் சொன்னாரோ அப்படியே சொன்னார். கடைசி நிமிடத்தில் சாகிற வேளையில் கூட இயேசு என்ன சொன்னாரோ அதை அவரும் சொன்னார் என்று பார்க்கிறோம். அப்படி என்று சொன்னால் இயேசு சொல்லியது போல சொல்ல முடியும், அவர் செய்தது போலவும் செய்ய முடியும். அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை நமக்கு நினைவுபடுத்துகிற ஒரு பகுதி தான் இந்த நற்செய்தி பகுதி. இயேசு கடல் மீது நடந்து வருகிறார். பேதுரு சீடர்கள் எல்லோரும் பார்த்து முதல்ல என்ன சொல்றாங்க? பேய் என்று சத்தம் போடுகிறார்கள். இயேசு சொல்கிறார், இப்ப நான் தான்டா உங்க கூட பேசிக்கிட்டு இருந்த ஆள் தான், ஏன் இப்படி பயப்படுறீங்க அப்படின்னு சொன்ன உடனே பேதுரு சொல்கிறார், ஆண்டவரே நீர்தாம்னு சொன்னா நானும் கடல் மீது நடந்து வர எனக்கு அனுமதி தாரும், ஆணையிடும் என்று சொல்கிறார். அதுபோல நடந்தாரா நடக்கலையா? அப்ப நீங்க ஏன் சொல்லதுக்கு யோசிக்கிறீங்க? யோசித்து பாருங்க. இயேசு செய்தது போலவே பேதுரும் செய்தாரா இல்லையா? பேதுரு செய்தால் பேதுருடைய பிள்ளைகள் நாம செய்ய முடியுமா முடியாதா? நிச்சயமாக முடியும். ஆனால் என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடல் மீது இயேசு நடந்து வந்தார். அவர் மூழ்கியதாக நமக்கு தெரியவில்லை. ஆனால் பேதுரு மூழ்கினார். மூழ்கினாரா இல்லையா? நாமும் நடந்து வர முடியும், ஆனால் மூழ்கி விடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் நமக்குள்ளாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, பழைய பாடல் ஒன்று இருக்கிறது. இயேசுவின் பின்னால் நானும் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன், சிலுவையே அந்த பாட்டு உங்களுக்கு தெரியும். அப்போ இந்த பாடல் எவ்வளவு அற்புதமான ஒரு செய்தியை சொல்லுதுன்னு சொன்னா, பேதுரு எப்ப மூழ்கத் தொடங்கினார்? எப்ப திரும்பி பார்த்தாரோ அப்ப மூழ்கத் தொடங்குகிறார். அப்போ இயேசுவின் பின்னால் தொடங்கிட்டோம்னு சொன்னா நமக்கு இலக்கு அவர்தான், லட்சியம் அவர்தான். அவரை கண்முன் கொண்டுதான் நம்ம பயணிக்கணும். அப்படி பயணித்தாதான் நீங்க திரும்பி பார்க்க மாட்டீங்க. பல நேரங்களில் நாம ஏன் நம்முடைய வாழ்க்கையில மூழ்கி போறோம், நாம ஏன் சங்கடத்தை அனுபவிக்கிறோம், நம்முடைய வாழ்க்கையில ஏன் நினைச்சது நடக்காம போயிருது, அதாவது நடந்தது ஏன் முழுசா நடக்க முடியாம போயிருது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, நம்முடைய வாழ்வினுடைய பயணத்தில் நாம் திரும்பி பார்த்து விடுகிறோம். ஆனால் திரும்பி பாராத ஒரு பயணம் வேண்டும் என்பதுதான் இந்த நாளினுடைய நற்செய்தி. திரும்பி பார்ப்பதற்கான ஒரு பயணம் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, நீ திரும்பி பார்க்காதே, உன்னுடைய இலக்கு அதுதான். நீ யோசித்து பாருங்க, ஓட்டப்பந்தயத்தில் ஓடுற ஒரு பிள்ளை ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணியாச்சுன்னு சொன்னா யார் பின்னாடி வாரான்னு திரும்பி பார்த்துட்டு ஓட முடியுமா? ஓட ஆரம்பிச்சா அப்படியே கீழே விழுந்துரும் அல்லது தடுமாறிடும். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், கலப்பையில் கை வைத்தவன் திரும்பி பார்த்தலாகாது என்று சொல்லியிருக்கிறார். கலப்பையில் கை வைத்தவன் திரும்பி பார்க்கக்கூடாது. ஏன்? விவசாயிகளை கேளுங்க, அவங்களுக்கு தெரியும். ஏன் கலப்பையில் கை வச்ச பிறகு திரும்பி பார்க்கக்கூடாது? கலப்பை கொழு போய் மாட்டு காலில் போய் உள்ளே இடிச்சிரும். அப்போ மாட்டு காலுக்குள்ள இடிச்சிருந்துன்னா மாடு அடுத்த ஸ்டெப் போக முடியுமா? போக முடியாது. அதனால தான் கலப்பையில் கை வைத்த பின் திரும்பி பார்த்தலாகாது. அதுபோல தான் இயேசுவை பார்க்க வேண்டும், அவர் தான் நமக்கு இலக்கு, அவர் தான் நமக்கு லட்சியம் அப்படின்னு நீங்கள் நினைச்சாச்சுன்னு சொன்னால் திரும்பி பார்க்கக்கூடாது. என் அன்புக்குரியவர்களே, எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 12வது அதிகாரத்தில் 2வது வசனத்தினை வாசிக்க கேட்கிறோம். அதில் மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, நம்பிக்கையை தொடங்கி வழிநடத்துபவரும் அதை நிறைவு செய்பவருமாகிய நம்ம ஆண்டவர் இயேசுவின் மீது கண்களை பதிய வைப்போம். அவ்வளவுதான். நமக்கு நம்பிக்கையை தொடங்கி வழி நடத்துகிறவர், நிறைவு செய்கிறவர் அவர்தான். ஆகவே அவர் மீது கண்களை பதிய வைத்து பயணிக்க வேண்டும் என்கிற அழைப்பு நமக்கு கொடுக்கப்படுகிறது. பேதுருனுடைய அந்த மூழ்குவதற்கான காரணம், அவர் அவ்வளவு நேரம் போய்கிட்டே இருந்தவர் திடீர்னு நாம கடல்ல வரோமா, நாம நடக்கிறோமா, எனக்கு இந்த அதிசயம் நடந்துடுச்சா, நானா என்னுடைய வாழ்க்கையில் இதுவா அப்படின்னு நினைக்கிற போது அவர் மூழ்குகிறார். நமக்கு பல நேரங்களில் அப்படி ஒரு மூழ்குதல் வரலாம். எப்போ எனக்கு என்ன குறை, எனக்கு ஏதாவது நிறைவாக இருக்குது, நான் யாரை பார்க்கணும், எதுக்கு பார்க்கணும், எதுக்கு இயேசுவை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது மூழ்குதல் தொடங்கும். அதுதான் நடக்கும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பழைய ஏற்பாட்டில் நீங்கள் பாருங்கள், சோதோம் கொமோரா இந்த நகரங்களை அழிப்பதற்காக ஆண்டவர் திட்டமிடுகிற போது நம்ம ஆபிரகாம் மிக அழகாக பரிந்து பேசுகிறார். ஆனாலும் அந்த நகரில் 10 பேர் கூட இல்லை என்று சொன்ன உடனே அழிக்க தொடங்குகிற போது லோத்தின் குடும்பத்தை பார்த்து ஆண்டவர் சொல்லக்கூடிய செய்தி என்ன?
திரும்பி பார்க்காம போய்கிட்டே இரு, திரும்பி பார்க்காம போய்கிட்டே இரு, திரும்பி பார்த்தால் நீ அழிந்து போவாய் என்று சொல்கிறார். ஆனால் லோத்தினுடைய மனைவிக்கு ஒரு ஆசை, நம்ம ஊர்க்காரங்களாம் எப்படி இருக்காங்கன்னு லேசாக திரும்பி பார்த்துருவோம்ன்ட்டு. அன்பார்ந்தவர்களே, திரும்பி பார்த்தால் அவர் உப்புச்சிலையாக மாறிப்போனாள் என்று விவிலியம் நமக்கு சொல்கிறார். அப்படி என்று சொன்னால் நம்முடைய பயணம் ஆண்டவரை நோக்கியது என்று சொன்னால் அந்த பயணத்தை நோக்கியே பயணித்துக் கொண்டிருக்க வேண்டும், அந்த இலக்கை நோக்கியே பயணித்துக் கொண்டிருக்க வேண்டும். தடுமாற்றம், இடைமாற்றம் அல்லது நமக்கு வாழ்க்கையில் சோர்வோ ஏதோ ஒரு சூழ்நிலை வருகிற போது அதிலிருந்து விலகாத ஒரு வாழ்வினுடைய பயணம் என்பது நமக்கு எப்போதும் தேவைப்படுகிறது என்பதைத்தான் இந்த நாளினுடைய செய்தி நமக்கு சொல்கிறது. நீங்கள் நினைத்து பாருங்கள், பேதுரு இயேசுவை நோக்கியே பயணிக்கிற வரையிலும் அவருக்கு மூழ்குதல் இல்லை. அவர் அலை எழும்புவதை பார்க்கிறார். தனக்கு பின்னால் வந்த படகுகளில் இருக்கக்கூடிய தன்னுடைய நண்பர்கள் என்ன செய்கிறார்கள் என்று தெரியாத போது அதை பார்க்க துணிகிற ஒரு நிலையைத்தான் நாம் பார்க்கிறோம். அப்படி துணிகிற போது என்ன நடக்கும்? அவர் மூழ்கத் தொடங்குகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பல நேரங்களிலே நாம் இலக்கிலிருந்து, நம்முடைய லட்சியத்திலிருந்து, நம் ஆண்டவர் இயேசுதான் நமக்கு இலக்கு என்று சொன்னால் அதிலிருந்து மாறுகிற போது நமக்கும் ஆபத்துகள், துன்பங்கள், நெருக்கடிகள் வரலாம். ஆனால் ஆண்டவர் மீண்டும் சொல்கிறார், ஏன் அஞ்சுகிறாய்? நம்பிக்கை கொள். ஏன் சந்தேகப்படுகிறாய்? அச்சம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்று சொல்லி ஆண்டவர் அவருடைய நம்பிக்கை அதிகமாக்கி மீண்டுமாய் அவர் எழுந்து நடப்பதற்கான, மூழ்குதலிலிருந்து எழுவதற்கான ஒரு ஆற்றலை தருகிறார். இந்த நாளில் இந்த பலியில் பங்கேற்கிற நமக்கும் கூட ஆண்டவர் தருகிற அழைப்பு அதுதான். நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள், மூழ்க மாட்டீர்கள். நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள், நீங்கள் கடல் மீது நடப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கையின் துன்பங்கள் மீது, துயரங்கள் மீது, நெருக்கடிகள் மீது நடக்கிற ஆற்றலை ஆண்டவர் உங்களுக்கு தருவார் என்பதுதான் இறைவாக்கு சொல்கிற பாடம். சிந்தித்து பார்ப்போம். இறைவனுடைய அருளுக்காக மன்றாடுவோம். ஆமேன்.